உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஐயா மானங்கட்ட என் மாமன் முக்தார் அவர்களே, அவருடைய my India சேனலின் முதலாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி, சாரி முதலாம் ஆண்டு என்ன சொல்றது, முதலாம் ஆண்டு முதலாம் ஆண்டு முதலாம் ஆண்டு வெற்றி விழா.
ஆண்டு.
அந்த வெற்றி விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க.
நான் கண்டிப்பா.
இந்த மானங்கட்ட முக்தாரோட கடுமையான உழைப்புக்காக சில பேர், அதாவது பல பேர் வந்திருந்தாங்க. பல பேர் ஒரு பயத்தினால வந்திருக்கலாம், மிரட்டி வர வச்சிருக்கலாம். இல்லைன்னா இந்த டிடிஎஃப் வாசன் இருக்கிறாருல, அவரெல்லாம் மிரட்டியே தான் வர வச்சிருக்கணும்.
ஏய், நீ வரியால உன் லைசன்ஸ் இன்னும் கேன்சல் பண்ணிட்டா.
ஆ அதுமாரி வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காணொலிக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. யார் யார் மேடை ஏறி முக்தார் மாமாவுடைய மாமா வேலையை புகழ்ந்தாங்களோ அவங்களுக்கு இந்த காணொலிக்கு ரொம்ப நெருக்கம் இருக்குது.
கண்டிப்பாக.
அதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது இந்த my India சேனலுக்கு உறுதுணையாக நின்று பக்கபலமாக நின்று மாமா வேலைக்கு மாமா வேலை கூட துணை மாமா வேலை செய்த எங்கள் மாமா முக்தாரோட நெருக்கமான அத்தை veeralakshmi அவர்கள் தான் இந்த முதல் காணொலியில பார்க்க போறோம்.
அத்தை இந்த பாக்க
முக்தார் மாமாவும் veeralakshmi அத்தைக்கும் இந்த பதிவை டெலிவரி சமர்ப்பணம் டெலிவரி செய்யறோம்.
அத்தை சமர்ப்பணம்.
போடு நம்ம அத்தை வீரலட்சுமிய. அத்தை பேச போறாங்க, அத்தை பேச போறாங்க.
My India இந்த சேனல் உருவாகிறதுக்கு தூண்டுகோலா இருந்தது. அதுக்கு காரணமும் நானும் ஒரு ஆளு.
சொன்னோம்ல, நாங்களும் ஒரு ஆளு. முக்தாரோட வளர்ச்சிக்கு உறுதுணையா பக்கபலமா இருந்தது எங்க அத்தை veeralakshmi தான்.
எங்க அத்தை தான்.
நடிகை சகோதரி விஜய விஜயலட்சுமி அவர்களுடைய விவகாரத்துல ஆனா களத்துல நேரடியா இறங்கி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்கள அரவணைச்சு அவங்கள வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஊடகங்கள்ல ஒரு சிலர் இருப்பாங்க. அதுல முக்கியமான நபரா அறம் நெறியோட வாழ்ந்த நபர் அண்ணன் முக்தார் அவர்கள்.
அறம் நெறியோட வாழ்ந்த, அரவணைச்சு வாழ்ந்த
அரவணைச்சி பாதுகாப்பு கொடுத்து அறம் நெறியோட ஏ
இதுதான் வந்து சொல்ல மறந்த காதல் கதைன்னு போட்டிருந்தாரா, இப்ப தெரியுதுங்களா?
காதல் கதை.
அதுக்காக ஏன் வந்து இந்த சேனலோட முக்கிய தூண்கள் ரெண்டு லட்சுமி, ஒன்று veeralakshmi, இன்னொன்று விஜயலட்சுமி. இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா என் மாமன் முக்தார் வாழ்க்கையில ஒளி விளக்குன்றதே ஒன்று கிடையாது.
கண்டிப்பாக.
அதனாலதான் சொல்றோம். மேலும் காணொலியை பார்ப்போம்.
முக்தார் அண்ணா அவர்கள் வந்து எல்லாருக்குமே வந்து வில்லங்கமான நபர் அப்படின்னு எல்லா அண்ணன்களும் பேசுனீங்க. ஆனா அப்படியாப்பட்ட முக்தார் அண்ணனுக்கே வில்லங்கமான வேலையை பார்த்தது இந்த veeralakshmi.
பாத்தியா, வில்லங்கமான முக்தாருக்கே வில்லங்கமான வேலையை பார்த்து விட்டுது நம்ம veeralakshmi. இது அவங்களே சொல்றாங்க. இவங்க எல்லாருமே ஒரே குட்டையில ஒரு மட்டையும் தான். அந்த க முக்தாரோட காணொலியில எவ்வளவு ஆபாசம் இருக்கும், அது எப்படி சொல்றது. சில ஊடகங்கள் வந்து விஜயலட்சுமியோட வீடியோல எடுத்து போடலை. ஆனா இவர் தான் முன்னாடி வந்தாருன்னா இவருக்கு தாங்க எல்லா வீடியோவுமே வரும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இவங்களாம். அதனாலதான் இந்த வீடியோவெல்லாம் சமர்ப்பணம்.
குடும்பமா பழகுறவங்க.
ஆமா, குடும்பமா ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் இவங்களாம்.
ஆ.
சிரிப்பு தான் எப்பயுமே. அடேங்கப்பா, நல்லா சிரிச்சுக்கா.
ஏன்னா அவ விஜயலட்சுமி அவர்களுடைய விவகாரத்துல வந்து நானும் முக்தார் அண்ணனும் தொலைபேசியில பேசின உரையாடல் வந்து தெரியாத தரமா வந்து சேட்டலைட் தொலைக்காட்சிக்கு வந்து போய் அதை வந்து ஒளிபரப்பு பண்ணிட்டாங்க.
போய் ஒளிபரப்பு பண்ணிட்டாங்களா?
இவ இவரும் அண்ணாவும் தனியா பேசியிருக்காங்களாம்.
கொடுத்து
அது சேட்டிலைட்ல போய் திருடிட்டாங்களாம்.
அதன் அடிப்படையில நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி தம்பிமாருங்க எல்லாரும் சத்தியம் தொலைக்காட்சியை வந்து அடிச்சு நொறுக்கத்துக்கு போனாங்க, அலுவலகத்தை முற்றுகையிட போனாங்க.
தப்பு. இது வந்து சத்தியம் தொலைக்காட்சியை அடிச்சு நொறுக்க போனாங்க அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக அடிச்சிருக்கணும், வாயை உடைச்சிருக்கணும்னா வீரலட்சுமியும் முக்தாரையும் தான் வா ஆக்சுவலாக உடைச்சிருக்கணும்.
எங்க மாமா உடைச்சிருக்கு.
நீங்க தவறுதலாக அங்கே போயிட்டாங்க.
அதுல வேணா நாங்க தப்பு பண்ணிட்டோம்.
சரி, அது அதுதான் அது வந்து கொஞ்சம்
நம்ம தம்பிமார்கள் அதில் தப்பு பண்ணிட்டாங்க. உடைச்சிருக்க வேண்டிய ரெண்டு வாய் இந்த ரெண்டு வாய் தான்.
அந்த விவகாரத்துல தான் முக்தார் அண்ணன் அவர்கள் வந்து அந்த தொலைக்காட்சியில இருந்து அவரே வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாரு.
ரிசைன் பண்ணாங்களா துரத்தி விட்டாங்களா? ரிசைன் பண்ணாங்களா துரத்தி விட்டாங்களா? ஏண்டா இது மக்களுக்கான ஊடகமா இல்ல நீ மாமா வேலை பார்க்கறதுக்கு என்னோட சேனலை வந்து நீ யூஸ் பண்றியா? என்னடா நடக்குது, ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு என்னடா பண்றேன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி இருக்கிறாங்க. அதை தான் வந்து நான் சுட்டா
நீங்க இப்ப வெளியேத்திட்ட, வெளியே வந்துட்ட.
வெளியேற்றிட்டேன், வெளியே வந்துட்டாராம்.
ம், நீ மாமா வேலை பார்த்தது போதும்பா, இந்த சேனலுக்கு பேரை கெடுக்க தேவையில்ல, கிளம்பிருட்டாங்க.
நீ கிளம்பி என் சேனலுக்கு ஏன் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க.
அப்ப இந்த my India channel உருவாவதற்கு முக்கிய பங்கு இந்த வீரலட்சுமியா இல்லையா?
கண்டிப்பா நீங்க இல்லாம அங்க ஒரு துருவம் ஆடாது.
நீ நீங்க தான், நீங்க தான் அத்தை, நீங்க தான், நீங்க தான்.
மாமாவுக்கு ஒளி விளக்கா இருக்கக்கூடியது ரெண்டே லட்சுமி, ஒன்னு வீரலட்சுமி, இன்னொன்னு விஜயலட்சுமி.
ஒண்ணு
நீங்க இல்லாமல
ரெண்டு இந்த சேனல்ல வளர்த்தவே முடியாது. இருங்க மகளே, இன்னும் நிறைய இருக்கு, பாப்பீங்க.
ஆமாவா?
ஆமா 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 ஆமா.
அதனால இந்த my India channel, அதாவது சத்தியம் தொலைக்காட்சியில இருந்து அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தாலோ இல்ல வெளியேற்றப்பட்டாலோ
ம் உண்மையை சொல்லிட்டாங்களா?
உண்மையை சொல்லிட்டாங்களா?
ரிசைன் பண்ணிட்டு வந்தாலும் வெளியேத்த பட்டாலும் பட்டாலாம் இல்ல, வெளியேத்திட்டாங்க, துரத்திட்டாங்க, அதுதான் உண்மை.
ஓ
பத்திரிகை துறையில அவங்க மிகப்பெரிய சாதனையை படைப்பாரு. ஏன்னா அவருக்கு நல்ல உள்ளம், தைரியம், நேர்மை, திறமை இருக்கு. அதனால இன்னைக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சு இன்னைக்கு முதலாம் ஆண்டு விழாவை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏமா உனக்கு மனசாட்சி வேண்டாம்? மாமா வேலை பண்றதுக்கு எதுக்கு நேர்மை, எதுக்கு நீதி?
ம்.
நீயே சொல்லு. ஒண்ணு கரெக்டான மாமா வேலையை பார்க்கணும், ரெண்டு யாருக்கும் தெரியாம பார்க்கணும்.
நீ வேற, இப்ப அப்படிலாம் இல்ல. அயோக்கியத்தனம் பண்றேன், முன்னமாரித்தனம் பண்றேன், முடிச்சவைத்தனம் பண்றேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க எப்படி தெரியுமா வச்சுக்கிட்டாங்க?
ம்
அது ஒரு திறமை.
திறமை
அதாவது அடுத்த வயிற்றுல அடிச்சு பொழைக்கிறதுக்கு பேரு திறமை. புரிஞ்சுக்கணும். நீங்க தான் இதெல்லாம் விளங்கிக்கிடணும்.
கண்டிப்பா.
எல்லாரும் சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல அரசியல் ரீதியா வந்து நான் கருத்துக்களை அவ்வளவு நான் பதிவு செய்ய விரும்பல. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில தான் நாங்க எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமா, இந்த ஆட்சி யாருது
தினந்தோறும்
எங்கள் ஆருயிர் அப்பா மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
பாத்தியா? எவ்வளவுதான் நாம இவங்களை திட்டினாலும் இந்த இடத்துல ரொம்ப கஷ்டமா இருக்குது. உண்மையை சொல்லிடுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்க இவ்வளவு கஷ்டத்துல வாழ்றோம் தெரியுமா?
ம்.
அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு அவங்களோட போய் சுத்துற இந்த கேள்வி வருமா வராதா?
அப்படிலாம் வராது.
வராது.
ஆ.
ஏன்னா மாமா வேலை பார்க்கறது வெக்கம் இல்லை. பட் இருந்தாலும் உண்மையை பதிவு பண்ணிக்கிறாங்க. அதுக்கு இந்த வீரலட்சுமிக்கு ஒரு வாழ்த்து.
நாம எதுவும் பண்ண தேவையில்ல. அவிங்களே உண்மையை சொல்லிக்கிறாங்க வரிசையா.
இந்த காணொலி இந்த முக்தாருடைய முதலாம் ஆண்டு விழாவில் யோகா போட்டு உண்மையை சொல்லியிருக்கிறாங்க.
தினந்தோறும் கிராமப்புறங்களும் சரி, சென்னை பெருநகரத்திலயும் சரி, பெண்கள் பாலியல் ரீதியான அச்சுறுத்தல் தாக்குதலுக்கு உள்ளாகி குற்றவாளிகளை வந்து தலைய வந்து மூடி சொகுசு கார்ல, அதாவது பந்தோபஸ்தோட திருப்பி காவ நீதிபதி கிட்ட வந்து சரண்டர் பண்ணி சிறையில அடைச்சிடுறாங்க.
ஆ, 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 ஆ. பார்த்தீங்களா?
நாங்க சொன்னோம், நாங்க வந்து போய் சும்மா ஏதோ டைம் பாஸ்க்காக வந்து வீடியோ பேசல.
ம். ம்ஹ்ம்.
சில கருத்துல முரண்பாடு இருந்தாலும் உண்மையை சொல்றாங்க.
உண்மைய சொல்றாங்கல்ல.
அதுக்காக நம்ம ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும்.
ஆமா.
ஆமா,
அவங்களுக்கு எந்த ஒரு தண்டனையா வந்து சீக்கிரமா கொடுக்க மாட்டாங்க. அதனால அரசியல் ரீதியான எந்த ஒரு பேச்சும் இங்க பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையா?
விருப்பம் இல்லையா?
விருப்பம் இல்லாம என்ன புடுங்கிறதுக்கு வரணும்?
எல்லாரும் சொல்லுவாங்க அரசியல்ல என்னை வந்து எங்க அண்ணன் அமீர் அண்ணன் வந்து வடசென்னை படத்துல நினைக்கிறேன், தம்மா துண்டு ஆங்கர் தான் பெரிய கப்பலே தூக்கி நிறுத்துதுடா அப்படின்வாங்க.
கண்டிப்பா தம்மா துண்டு ஆங்குறதான், தம்மா துண்டு ஆங்குறதான் நிறுத்துது. இத என்ன பேசுறது, கடந்து போயிருவோம். கடந்து கடந்து.
ஏம்பா இந்த அமீர் பேசுற வேற டயலாக் உனக்கு கிடைக்கலையா?
அது போலதான் தமிழ்நாட்டு அரசியல்ல என்ன எல்லாரும் தம்மா துண்டு ஆங்கர் தான் நினைப்பாங்க.
ஆமா, நீயா உன் வாய் இருக்குதே, எப்பா தம்மா துண்டு ஆங்குற நீ பெரிய ஸ்பீக்கர் அந்த வாய்.
ஆ.
அது மட்டும் மண்ணு வாயா இருந்தா உடஞ்சி விழுந்துரும். அது தோல் வாயா இருக்குங்காட்டி ஒட்டிக்கிட்டு இருக்குது.
நாங்க என்ன சொல்றோம், நாங்களாம் உங்கள அப்படி நினைக்கல. தம்மா துண்டு ஆங்கர், நாங்க ஆங்கரை கேவலப்படுத்த விரும்பல.
ஆனா தமிழ்நாட்டிலேயே தூக்கி நிறுத்த போறது இந்த veeralakshmi தான்.
ஆமா.
ஆமா, தூக்கி அப்படியே நிறுத்திட்டா.
இந்த
நீங்க இந்த காணொலியை பாருங்க. நாங்க ஏன் இப்படி சிரிக்கிறோம்னா, நம்ம அத்தை வீரலட்சுமிய ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வார்த்தை சொல்றப்ப சிரிக்குது.
தம்பி நீங்க
அதுக்கே தெரியுது, அதுக்கே தெரியுது நம்ம பேசுறது காமெடி தான். இருந்தாலும் நம்மளுக்கு மைக்கு கொடுத்துட்டாரு நம்ம மாமா முக்தாரு, பேசிதான் ஆகணும்.
பேசணும்.
அதுவும் சிரிச்சுக்கிட்டே தான் பேசுது. நாங்களும் சிரிச்சுக்கிறோம், நீங்களும் சிரிச்சுட்டு கடந்து போங்க.
சிரிச்சுக்கங்க.
இந்த my India channel வந்து ஒரு சேட்டலைட் வந்து உருப்பெறணும். அது
உரு பெறணும்.
ஆமா.
ஆமா, ஏன்னா பல வேலை பார்க்க வேண்டியது மாமா வேலை, அதனால உரு பெறணும்.
தமிழ்நாட்டுல மட்டும்
இந்த சேனல்ல என்ன இவன் எங்க வேலை பார்த்தான் முக்தாரு? இதுக்கு முன்னால இரவு நேரங்களில் பத்து மணிக்கு மேல
பதினோரு மணி காட்சி ஒண்ணு நடத்திட்டு இருந்தாரு.
பதினோரு மணிக்கு மேல ஒரு நிகழ்ச்சி வரும் தெரியுங்களா? அந்த மாதிரி அந்த மாதிரி வேலையை செஞ்சவன் தான் இப்ப அது வந்து படிப்படியா வளர்த்து கொண்டாந்து மேல சேட்டலைட்டுக்கே கொண்டு போகணுமா?
டாக்டரு. இப்ப இந்த அம்மா சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல மட்டும் காட்டினா போதாது, இந்தியா முழுக்க காட்டணும். அதனால சேட்டலைட்டுக்கு நாங்களே பரிந்துரை செய்யறோம்.
பரவாயில்ல, பண்ணிட்டுருங்க. இங்க இருக்க வேண்டியவன் இல்லை,
முக்தார் அண்ணன் அவர்களுக்கு எல்லாருமே உறுதுணையா இருக்கணும். அண்ணன் அவர்கள் வந்து விவாத மேடையில கூட எல்லாருமே லாக் பண்ணுவாரு. ஆனா
விவாத மேடையிலேயே லாக் பண்ணுவாராம்.
லாக் பண்ணுவார், நல்லா லாக் பண்ணுவார். வாயை திறந்தா அவனை இவன் வச்சுக்கிட்டு இருந்தான், இவனை அவன் வச்சுக்கிட்டு இருந்தான், நீ யாரை வச்சுக்கிட்டு இருந்த, எனக்கு தெரியும். அந்த ரகசிய வீடியோ தான் கொஞ்சம் காட்ட, கொஞ்சம் காட்ட, நான் எப்படியாவது நான் ஒளிபரப்புறேன்.
ம். கொஞ்சம்
போன இந்த திருச்சி சூர்யான்னு சொல்லுவான், ஆ நான் காட்ட மாட்டேன், நான் அப்புறம் தான் காட்டுவான்.
ம். காட்ட மாட்டாங்க.
நீ காட்டுறா காட்டுறா, என் சேனலுக்கு வந்துட்டு இது காட்டாம போனா எப்பட்றா? என் சேனலே அந்த மாதிரி சேனல்.
எப்ப பாரு காட்டுறா காட்டுறா காட்டுறா.
முக்தார் அண்ணா மட்டும்தான் நான் லாக் பண்ணுவேன். அந்த அளவுக்கு வந்து என்னுடைய அவர் கேள்வி
முக்தார் அண்ணனை நான் மட்டும்தான் லாக் பண்ணுவேன். பண்ணு பண்ணு, கண்டிப்பா பண்ணுங்க.
கண்டிப்பா.
வச்சாலும் அந்த அளவுக்கு வந்து அவருடைய கேள்வி வந்து அவ்வளவு அருமையா கேட்பாரு, ஷார்ப்பா இருக்கும்.
இது அவன் எவன் கூட போனான், இவன் எவன் கூட வந்தான், அந்த பொம்பளை அந்த பொம்பளை அவனை வச்சுக்கிட்டு இருந்துச்சாமே.
நீ யார வச்சுட்டு? ம்.
ஆமா, அவனோட பொண்டாட்டி எங்க, இவனோட புருஷன் எங்க, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் முக்தார் மாமாவை தவிர வேற யாராலையும் கேட்க முடியாது.
ஷார்ப்பா.
சார்பா
இந்த விழாவிற்கு என்னை அழைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன்.
நீங்க வேற, அழைச்சதுக்கு பெருமையா, சேனலே உங்களுக்கு தான்,
ஏங்க இந்த சேனலே உங்களுக்கு தாங்க.
உங்களுக்கு தாங்க. நீங்க இல்லைன்னா முக்தார் மாமா பிச்சை தான் எடுக்கணும்.
ஆ. அழைச்சிருக்காங்க.
நீங்களும் விஜயலட்சுமி அத்தையும் இல்ல, என் மாமன் பிச்சை தான் எடுத்திருப்பான் முக்தாரு.
அண்ணன் அவர்கள் வந்து இந்த வட my India channel வந்து சேட்டலைட் தொலைக்காட்சியா மாறத்துக்கு எல்லாருமே உறுதுணையா இருந்து அவர் அண்ணன் அவர்கள்.
நாங்க ஏன் உறுதுணையா இருந்தோம் இந்த மானங்கட்ட சேனலுக்கு?
ஆமா. உறுதுணையா இருக்க வேண்டியது நாங்க இல்ல, நீங்க தான்.
நாங்க இல்ல, நீங்களும் உங்க சகோதரி விஜயலட்சுமி தான்.
ஆ.
நாங்க இருப்போம்.
அடிக்கடி இந்த மாதிரி.
நாங்க எங்களெல்லாம் மானங்கட்ட ஜென்மம்னு நீ நினைக்கிற.
ம்.
ம், பரவாயில்ல. ஆனா இருந்தாலும் ரெண்டு மூணு இடத்துல நம்ம ஆளுங்கட்சியை தாக்கி பேசியிருக்கிறீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா நாங்களும் அதானே சொல்றோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த அரசாங்கமே அரசாங்கம் இல்லை, இது ஒரு மன்னராட்சி.
இல்ல. இல்ல.
இங்க எல்லாரும் என்ன பண்றானுங்க, பெண்களை வச்சு துணிச்சல வியாபாரம் பண்றானுங்க.
ஆமா.
அதை நாங்க தட்டி கேட்டு ஆஹ் தட்டி கேட்டு போராடுறோம்.
எங்க மாமா மாரி. ம்.
ஆனா வந்து நீ அவங்க மேடையிலே ஏறி அந்த ஆளுக்கு ஸ்பான்சர் பண்ணக்கூடிய திமுகவே கிழிக்கிறிய, நீ உண்மையாலுமே வீரலட்சுமி தான்.
வீரலட்சுமி.
ஆனா அப்பப்ப கோமாவில போயிடுறேன். அது ஒண்ணுதான் உங்ககிட்ட பிரச்சனை, புரியுதா? பரவாயில்ல, வாய் வாடகை விட்டு சம்பாதிச்சிட்டீங்க.
சம்பாரிச்சுட்ட.
சேனல் முதலாம் ஆண்டு விழா, அந்த சேனல் மேலும் மேலும் நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும். மக்கள் இல்லை, இரவு பத்து மணிக்கு மேல ஒளிபரப்பாகும்ல, அதெல்லாம் பார்ப்பாங்க. அதுமாரி ஆளுங்க இந்த சேனலை பார்ப்பாங்க.
ம்.
நல்ல அறிவுள்ளவ யாரும் முக்தார் வீடியோவை பார்க்க மாட்டான். அதனால இறுதி எனக்கு என்ன சொல்றேன்னா, அடுத்த காணொலியில கண்டிப்பா அமீரும் ஐயா thirumavalavanukkum சம்பவம் இருக்கு இருக்கு.
கண்டிப்பா.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
வ வணக்கம்.
நன்றி.